Greetings to everyone. My name is Yuvashri. Sri Avinashilingam Higher Secondary School for Girls, கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கான உண்மையான அர்த்தத்தை நான் இன்றைக்கி தான் உணர்றேன். நம்ம எல்லாருமே நிறையா ஸ்ட்ரகிள்ஸ், ஆப்ஸ்டக்கிள்ஸ் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் அச்சீவ் பண்ணுறோம். அதுக்கான ரிவார்ட்ஸாக நம்மளோட மார்க்ஸ், பாராட்டுகள், இந்த மாதிரி அவார்ட்ஸ் எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணுறோம். ஆனால் அத்தனை ஸ்ட்ரகிள்ஸையும் தாண்டி நம்மளை எந்த இடத்துலையுமே தளர விடாமல் பிடிச்சி நிறுத்துகிற, நம்மளுக்கு சப்போர்ட்டாகவே கூட இருக்கிறவங்கள இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஏற்றி அங்கீகாரம் கொடுக்கறது வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த மாதிரி ஒரு தனி ஒரு உமனாக இருந்து எங்கள் ரெண்டு பேரையும் படிக்க வச்சு இவ்வளோ தூரம் சாதிக்க வச்சு எங்கள் அம்மாவை இந்த மேடையில் ஏற்றுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வயசுலேயே எனக்கு கொடுத்ததுக்கு விஜய் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து இதுக்கான நன்றி கடனாக நான் ஒன்றே ஒன்று தான் பண்ணுவேன். நல்லா படித்து என்னோடய தாய்நாட்டுக்காக நின்று சர்வ் பண்ணுவேன். கண்டிப்பாக அதை நான் உங்ககிட்ட ப்ராமிஸ் பண்ணுறேங்கண்ணா. அப்புறம் கடைசியாக எல்லாத்துக்கிட்டையுமே ஒன்றே ஒன்று நினைவு கூற விரும்புகிறேன் த்ரூ விஜய் சார்ஸ் பாடல் வரிகள். இன்றை முளைத்தால், இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும். Keep rocking and keep motivating us Anna. Thank you.